இந்த வேதநாவர்ங்கிறது யாருன்னா திருமங்கை ஆழ்வாரை குறிக்கிறது. ஏன்னா நம்மாழ்வார் எதிர்காலமும் அறிந்தவர் இல்லையா, அதனால பின்னாடி திருமங்கை ஆழ்வார்னு ஒருத்தர் வரப்போறாருன்னு அவருக்கு தெரியும். வேதம் என்பது இங்கே நம்மாழ்வார் பாடும் திருவாய்மொழியை குறிக்கிறது. வேதநாவர்னா நம்மாழ்வார் திருவடிகள்ல பக்தியோடு நம்மாழ்வார் திருவாய்மொழியை மீண்டும் மீண்டும் தம் நாவால் சொல்லிக் கொண்டிருந்தவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். அப்போ வேத நாவர் என்பது திருவாய்மொழியை ஓதி திருவாய்மொழியின் அர்த்தம் தெரிந்த திருமங்கை ஆழ்வாரை குறிக்கிறது. விரும்பும்னா திருமங்கை ஆழ்வார் விரும்பக்கூடிய க்ஷேத்திரம் திருக்கண்ணபுரம். ஏன் விரும்பும் க்ஷேத்திரம்னா திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் தான் திருமங்கை ஆழ்வாருக்கு எட்டெழுத்து மந்திரத்தின் பொருளை உணர்த்தினார். வேதத்துக்கெல்லாம் சாரமாக இருப்பது எட்டெழுத்து மந்திரம். அதன் பொருளை அறிந்து கொண்டதாலே வேதநாவர் வேதத்தின் அர்த்தமாகிய எட்டெழுத்து மந்திரத்தின் பொருளை புரிஞ்சுட்டார் திருமங்கை ஆழ்வார். விரும்பும் அவர் தன்னுடைய ஆச்சாரியன்னு விரும்பி 100 பாசுரம் பாடிய க்ஷேத்திரம் திருக்கண்ணபுரம். அந்த திருக்கண்ணபுரத்து ஆதியானை திருமங்கை ஆழ்வார் விரும்பக்கூடிய ஆதியான பெருமாள். ஏன்னா திருமங்கை ஆழ்வாருக்கு ஆதி என்பது நம்மை உருவாக்கியவர்னு சொல்றோம் இல்லையா, திருமங்கை ஆழ்வாரை உருவாக்கினவரே பெருமாள் தான். ஏன்னா நரையூர் நம்பியாக இருந்து பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்சு வயலாளி மணவாளனாக வந்து எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் பண்ணி திருக்கண்ணபுரம் சௌரிராஜனாக இருந்து எட்டெழுத்து மந்திரத்தின் அர்த்தத்தையும் சொல்லிக் கொடுத்தாரே. வேதனாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை, அப்படிப்பட்ட ஆதியான பெருமாளை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. அடைந்தார்னா அவன் திருவடிகள்ல சரணாகதி அடைந்தவர்கள், சரணாகதி செய்தவர்கள்னு அர்த்தம். அடைந்தார்க்கு அவனை நாம் சரணடைந்து விட்டால், அவர் திருவடியில போய் நாம சேர்ந்து விட்டால் அல்லல் இல்லையே. அல்லல்னா துன்பம்னு அர்த்தம் சொல்றோம் இல்லையா, ஒரே அல்லல் பட்டுட்டே இருக்கோங்கிறோம். அல்லல் இல்லையே. ஆதியானை அடைந்தார்க்கு, அந்த ஆதியாகிய திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை யார் போய் அடைந்து விட்டார்களோ, யார் அவன் திருவடிகளிலே தங்கள் தலையை வைத்து விட்டார்களோ அவர்களுக்கு அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. அதுக்கப்புறம் துன்பமே கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தைக்கு எங்க போனாலும் துன்பம் வரும். தாய் மடியில போய் படுத்துட்டா துயரம் தெரியாதான். புதுக்கவிஞர் எழுதினார், தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை, தாயின் வடிவில் தெய்வத்தை கண்டால் வேறொரு தெய்வம் இல்லைன்னார். அப்ப அந்த அம்மா மடியில போய் படுத்துக் கொள்வது போல ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் தாய்மடி எதுன்னா திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளுடைய திருவடிதான் நம் தாய்மடி. அதை அடைந்தார்க்கு அல்லல் இல்லையே. அதுல போய் நம்ம தலையை வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் துன்பம் வராது, கஷ்டம் வராது, எந்த கவலையும் நம்மை நெருங்காது என்று தெரிவிப்பதுதான்.